ஜக்காத்தை பற்றிய சரியான ஒரு விழிப்புணர்வு இல்லாமலே முஸ்லிம்களில் பெரும்பாலானவர்கள் இருக்கின்றார்கள். இதுதான் உண்மை. இவர்கள் ஜக்காத்தை எப்படி வழங்குகிறார்கள் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், பள்ளிவாசலுக்கு பள்ளிவாசல் ஒரு நூறு டோக்கன் இருநூறு டோக்கன் வருஷம் வருஷம் கொடுப்பாங்க. அந்த டோக்கனை ரமலானுக்கு முன்னாடியே ஷாபானிலேயே ஒரு பிற இருபது இருபத்தஞ்சுல வழங்கிடுவாங்க. ஊருக்கு ஒரு இருநூறு டோக்கன் முன்னூறு டோக்கன் என வழங்கி விடுவார்கள். வழங்கிவிட்ட பிறகு ரமலானிலே ஒரு டேட்டை அந்தந்த ஜமாத்து குறிப்பிட்டு அது வேன்ல வந்து அந்த ஜக்காத்து பொருள் இறங்கும், வந்து பை பையா டோக்கனை கொடுத்துட்டு வாங்கிட்டு போவாங்க. இது இன்றளவுக்கும் எங்க ஊர் முதற்கொண்டு நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. இப்படி கும்பகோணம் சுற்றியுள்ள ஐநூறு அறுநூறு பள்ளிவாசல்களில் ஏறக்குறைய ஆயிரம் பள்ளிவாசல்களுக்கு இவ்வாறான ஜக்காத்து பொருட்களை சில்லறை பைகளாக மாற்றி விநியோகிக்கிறார்கள். இது இன்றளவுக்கும் நீங்கள் பார்க்கலாம். இது ஜக்காத்தினுடைய வழிமுறையா? இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜக்காத்தை சின்னாபின்னமாக்கி துண்டு துண்டாக்கி பிச்சைக்காரர்களை வளர்ப்பதற்கான ஒரு முறையாக ஆக்கி தந்தார்களா? இல்லை. ஆனால் இன்றளவும் அதை மாற்றிக்கொள்ளாமல் ஒரு மஹல்லா ஜமாத்திற்கு ஒரு முன்னூறு பை, அதுல என்ன இருக்கும்? ஒரு பத்து கிலோ அரிசி இருக்கும், ஒரு கை ஒரு சட்டை, ஒரு புடவை, அதோட ஐநூறு ரூபாயோ ஆயிரம் ரூபாயோ பணம் இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஊருக்கு ஒரு ஊராட்சிக்கு முன்னூறு பேர் கொடுக்குறாங்க. இவர்கள் இவ்வாறு ஆயிரம் பள்ளிவாசல்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஏறக்குறைய ஒரு இரண்டு கோடி ரூபாய்க்கு அவர்கள் இந்த ஜக்காத்தை கொடுக்கின்றார்கள். அல்ல அந்த அளவுக்கு அவங்களுக்கு வழக்கு செஞ்சு வச்சிருக்காங்க. ஆனால் கடந்த பத்தாண்டுகளுக்கு முன்பாக யார் ஒருவர் ஜக்காத்தை வாங்குவதற்கு பை தூக்குவதற்கு டோக்கன் வாங்கி கொண்டு வந்தாரோ அவர் இன்றைக்கும் வருகிறார். எந்த குடும்பம் வறுமையால் வாடிக்கொண்டிருக்கிறதோ, தங்களுடைய குடும்பத்தை நடத்த முடியாமல், பிள்ளைகளை படிக்க வைக்க முடியாமல், பொருளாதாரத்திற்கு கஷ்டப்பட்டுக் கொண்டு கணவன் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அவரும் இந்த பையை வாங்குவதற்கு எட்டாவது ஆண்டாக வருகிறார். நேற்று திவாலாகி தொழிலில் வீணா போனவர்கள் கூட அந்த டோக்கனை வாங்கி கொண்டு வேற வழி இல்லாமல் அதை வாங்குவதற்கு வருகிறார்கள். அப்ப இந்த முறை எவ்வளவு ஒரு மோசமான ஒரு முறை. நான் எங்க ஊரை எதுக்கு சொல்றேன்னா, இந்த ஊர்ல யாருன்னு எனக்கு தெரியாது. எவ்வளவு ஜக்காத் என்ற அந்த வழிமுறையை எப்படி நாசமாக்கி வைத்திருக்கிறார்கள் என்பதை நாம் உணர வேண்டும்.
ஆனால் இவர்கள் எப்படி அதை உருவாக்க வேண்டும் தெரியுமா? இரண்டு கோடி ரூபாயை இரண்டு லட்சமாக பிரியுங்கள். எத்தனை வருது? ஐம்பது பேருங்க. நூறு, ரெண்டு கோடி ரூபாய்க்கு நூறு நபர்கள். கும்பகோணம் வட்டத்தில் நூறு நபர்களை யாரெல்லாம் வறுமை கோட்டுக்கு கீழ் இருக்கிறார்களோ, கணவன் இல்லாமல் இருக்கிறார்களோ, அல்லது பெரும் ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ, ஏதோ ஒரு வறுமையில் இருக்கக்கூடியவர்களை வருடத்திற்கு நூறு நபர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் இவர்கள் கொடுத்தார்கள் என்று சொன்னால் அவர் என்ன செய்வார்? அடுத்த வருடம் அவர் ஜக்காத்து கொடுக்கக்கூடியவராக மாறிவிடுவார். எங்க ஊர்ல இப்படி ஒரு உண்மையான சம்பவமே நடந்துச்சு, இன்னைக்கும் பார்க்கலாம். சமீபத்தில் நான்கு வருடங்களுக்கு முன்பாக ஒரு தலித் பையன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டான். இந்த பையனுக்கு என் கூட வந்த பையனுக்கு தெரியும், சதாமுக்கு. என்னன்னா, அவனுக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு அவனுக்கு ஹம்சான்னு பேர் வச்சோம். இந்த ஹம்சா ஒரு டைலர், வெளிநாடு போனார், திவாலாகி திருப்பி வந்துட்டார். மூணு மாசத்துல சரியில்லைன்னு வந்துட்டாரு. கையை பசிட்டு நிக்கிறான். புதுசா இஸ்லாத்துக்கு வந்திருக்கான். இவன் ரிட்டர்ன் ஆயிட்டா என்ன பண்றது? இப்படியே யோசிச்சுட்டு நம்மள்ட்ட ஒரு பெரிய பிரச்சனை, யாராவது இஸ்லாத்துக்கு வந்தா களிமாலாம் சொல்லி கொடுப்போம், எல்லாம் செய்வோம், அதுக்கப்புறம் மூணு மாசம் கழிச்சு அவனை கண்டுக்கவே மாட்டோம். அப்படி இருக்கக்கூடாது. அவர்களை ஃபாலோ பண்ணணும். அப்பதான் அவர்கள் ஈமான். அதனால தான் அல்லாஹ் ஜக்காத்துடைய ஒரு நிதியை இஸ்லாத்தை விரும்பக்கூடியவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என அவங்க பிறண்டு போயிடக்கூடாது, பொருளாதாரத்தால் அவர்கள் ரிவர்ஸ் ஆயிடக்கூடாதுங்கிறத ரசூலுல்லாஹ் கண்காணிச்சாங்க. அதனால்தான் பல போர்களில் புதிதாக இஸ்லாத்துக்கு வந்தவர்களுக்கு வெள்ளியையும் தங்கத்தையும் வாரி வாரி தந்தார்கள். ஒரு முனாஃபிக் எந்திரிச்சு சொன்னா, பழைய முஸ்லீம் நீங்க உங்களுக்கு கொடுக்காம இப்ப வந்த ஆளுங்களுக்கு வெள்ளியையும் தங்கத்தையும் அல்லாஹ்வின் தூதர் கொடுக்கிறார்கள் எல்லாருக்கும் சொல்றது சரிதானா அப்படின்னு தோணுச்சு. இதை அல்லாஹ்வின் தூதர் காதுக்கு எட்டிய பிறகு சொன்னார்கள், என் அருமை தோழர்களே, நீங்கள் உடலும் என்னுடைய உடலோடு ஒட்டி இருக்கின்ற ஆடையும் போல அல்லவா நீங்கள்? நீங்கள் உங்கள் வீடுகளுக்கு இந்த தங்கத்தையும் வெள்ளியும் எடுத்து செல்ல ஆசைப்படுகிறீர்களா, அல்லாஹ்வின் தூதரை எடுத்து செல்ல ஆசைப்படுகிறீர்களா என்று கேட்டார். உடனே அழுதவர்களாக சகாபாக்கள் சொன்னார்கள், யா நபி அல்லாஹ், யா ரசூலுல்லாஹ், எங்களுடைய தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், நாங்கள் சற்று பிசகிவிட்டோம் யா ரசூலுல்லாஹ், நாங்கள் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையுமே நாங்கள் எடுத்து செல்கிறோம், இந்த தங்கமும் வெள்ளி கட்டியும் எங்களுக்கு வேண்டாம், அவர்களுக்கே கொடுங்கள் என்று சொன்னார். எதற்காக புதிய முஸ்லிம்களுக்கு வாரி வழங்கினார்கள் என்று சொன்னால், அவர்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியேறிவிடக் கூடாது என்பதிலே கண்ணும் கருத்துமாக இருந்தார்கள். என்ன பண்றோம்னா, ஒரு இருபத்தஞ்சு முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு மெஷின் நாலு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கி கொடுக்குறோம், ஒரு பவர் மெஷின். நாங்களே எங்கள் தெருவில் ஒரு கடையை பிடித்து அவனுக்கு இருபதாயிரம் ரூபாய் வாடகை, ரெண்டாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் அட்வான்ஸ், ரெண்டாயிரம் ரூபாய் வாடகை கொடுத்து ஒரு கடையை பிடிச்சு கொடுக்குறோம். ரெண்டு வருஷத்துல அந்த ஒரு மிஷின் ரெண்டு மிஷின் ஆக்கினா இந்த கடனையும் பைத்துல் மால்ல கொஞ்சம் முன்னே பின்னே கொண்டாந்து கொடுத்தான். அவன் கடையில இப்ப ரெண்டு பேர் வேலை செய்யறான், ரெண்டு பேருக்கு வேலை கொடுக்குறான். நாங்கள் வருடம் வருடம் ரமலானும் இன்னும் ஹஜ்ஜி பெருநாளும் இந்த ஃபித்ர் கொடுப்போம்ல, ஜக்காத்துல் ஃபித்ர், சதக்கத்துல் ஃபித்ர் கொடுப்போம்ல, இந்த ஃபித்ரை அவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஆண்டிலிருந்து கொடுத்து கொண்டே வந்தோம். அவன் வாங்கி கொண்டே இருந்தான். அவனுக்கு ஒரே ஒரு தாய் மட்டும்தான், தந்தை இல்லை. அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டான். கடந்த வருடம் போய் நாங்கள் கொடுக்கிறோம். அவன் தன்மானம் தடுக்கிறது பாருங்கள். அவன் சொல்லுகிறான், அண்ணா இங்க வாங்கின, நானும் எங்க அம்மா, அப்ப சமீபத்துல கல்யாணம் பண்ணி வச்சோம், என் மனைவி, மூணு பேருக்கும் நான் சதக்க வந்து ஃபித்ர் கொடுக்குறேன், எவ்வளவு அவன் கேட்கறான். தயவு செய்து இல்லாதவங்களுக்கு கொடுங்கண்ண, அல்லாஹ் என்னை தண்ணீரை ஆக்கி விட்டான், நான் என்னிடமிருந்து இன்னும் நீங்க ஜக்காத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். உண்மை வல்லாஹி அவன் இப்படி என்னிடம் சொன்னான். அன்பிற்கினியவர்களே, ஒரு ஊரில் ஒரு நபர், ஒரு உதாரணத்தை நான் சொல்லுகிறேன். ஒரு மனிதனை நாம் விட்டா அவன்கிட்ட நான் வருஷம் வருஷம் ஒண்ணுமே கொடுக்காம அவன் பாட்டுக்கு டெய்லி நூறு இரநூறு முந்நூறு வேலைக்கு போயிட்டு வந்து ஒரு தையல் மிஷின் இல்லாம ஒரு சொந்த தொழில் பார்க்காம அவனை வந்து அன்றாட காட்சியா விட்டுருந்தோம்னு வச்சுங்களேன், அவன் என்ன செஞ்சிருப்பான்? இன்றளவும் நான்கு ஐந்து ஆண்டு காலத்தில் அன்றாட காட்சியாவே அவன் இருந்திருப்பான். ஒரு உதாரணம், அவன் தன்மானம் அவனை தடுக்கிறது. எனக்கு ஜக்காத்து வேண்டாம், எனக்கு சதக்கா வேண்டாம், நான் கொடுக்கக்கூடிய நிலையிலே நான் வந்துவிட்டேன், என்னிடமிருந்து பெற்றுக் கொள்ளுங்கள். எங்க மூணு பேருக்கு ரூபாய் எவ்வளவுன்னு அவன் கேட்கிறான். அன்பிற்கினியவர்களே, இப்படித்தான் ஒவ்வொரு ஜமாத்தும் ஒவ்வொரு மஹல்லாவும் இருக்க வேண்டும். யாரும் யாரையும் குறை சொல்லிக் கொண்டே தெரியக்கூடாது. நம்ம அளவுல, நம்ம சபா ஜமாத்துல, நம்ம மஹல்லாவுல நம்ம எத்தனை பேரை லிஃப்ட் பண்ணி விட்டுருக்கோம் யோசிச்சு பார்க்க வேண்டும். வெறும் பள்ளியையும் மதரசாவையும் அதையும் இதையும் கட்டிக்கொண்டு வந்து தேங்காவை ஏலம் விட்டுக்கிட்டு மீனை ஹவுஸ்ல ஏலம் விட்டுக்கிட்டு இதுதான் ஜமாத்துடைய வேலை அல்ல. சில பேர் அப்படி நினைச்சிட்டு இருக்காங்க. ஹவுசில் உள்ள மீனை ஏலம் விடுறது, குளத்துல உள்ள மீனை ஏலம் விடுறது, பள்ளிக்கொலையில உள்ள இந்த நார்த்தங்காய் தேங்காய் இதெல்லாம் ஏலம் விடுறது, இதுதான் அவர்களுடைய வேலையை நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் நிர்வாகிகள் அல்ல. அந்த ஊரில் யார் யார் ஏழ்மை நிலையில் இருக்கிறார்கள், ஐம்பது பேர் இருக்காங்களா, இந்த வருஷம் ஒரு பத்து பேரை நம்ம தூக்கி விடுவோம், அந்த ஜமாத் தூக்கி விட வேண்டும். இது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்திய ஒரு பெரும் மாற்றம். ஏழைகளை அன்றாட காட்சிகளை அந்த முஸ்லிமை நீங்கள் தூக்கிவிடவில்லை என்று சொன்னால் நாளை மறுமையிலே இதுவும் ஒரு கேள்வியாக வரும். அவனை கணக்கெடுத்து அவனை சுயமாக தொழில் செய்ய செய்து அவனை ஜக்காத் கொடுக்கக்கூடியவனாக நாம் மாற்ற வேண்டும்.